இருந்தால் லெமன் சேர்க்க வேணாம். இப்போ தயிர் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதும். உப்பு உப்பு ஒரு டீஸ்பூன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த பச்சை மிளகாய் காரமாக இருக்கும்னு நினைக்காதீங்க, எண்ணெயில் பொரிக்கிறதுனால அவ்வளோ காரம் தெரியாது. அடுத்து இது வந்து கடலை மாவு, அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
புதினா புதினாவும் பச்சை மிளகாவும் நல்லா பொடியாக போட்டு செஞ்சு பாருங்கள்.
என்னம்மா?
அப்புறம் ஒன்றும் இல்லைம்மா, நான் உன்னை கூப்பிட்டேனா?
அப்ப எதுக்கு?
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா கூட போதும். உங்களுக்கு வந்து அப்படியே சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆகிடும். மசாலாலாம் உதிரவே உதிராது. ரொம்ப நேரம் கூட ஊற வைக்க வேணாம். இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல. அப்படி உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இதில் கொஞ்சம் காரம் மிளகா பொடி இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப வேணாம், சும்மா கொஞ்சோண்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.